இந்த நாட்டில் ஜனநாயகம் பிழைத்திருக்குமா இல்லையா என்ற கவலை எனக்கு வந்திருக்கிறது. காரைக்குடி அருகே தேர்தல் பரப்புரையின் போது ப. சிதம்பரம் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோட்டையூர் ஸ்ரீராம் நகரில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி ப. சிதம்பரத்தை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பரப்புரை மேற்கொண்டபோது இவ்வாறு கூறினார். மேலும் ஒரே நாடு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ப. சிதம்பரம், வட மாநிலங்களையும் தென் மாநிலங்களையும் பிரித்திருப்பது கொள்கை போராட்டங்கள்தான் என்றும், தென்னாடுகள் என்பது வெறி பேச்சுக்கள், கலவர பேச்சுக்கள் இல்லாத ஜனநாயக பூமி என்றும் கூறினார். காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை போல் காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தால் பல லட்சம் குழந்தைகள் உணவு அருந்துகிறார்கள் என்ற அவர், திமுகவின் மூன்று ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகளை சொல்லித்தான் உரிமையோடு கை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்கிறேன் என்று பேசினார். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் முதலமைச்சர்களை கைது செய்வது, அமைச்சர்களை கைது செய்வது என்பது சினிமாவில் கூட வந்தது கிடையாது. எந்த நாட்டிலும் இந்த விபரீதங்கள், பயங்கரவாதங்கள் நடப்பதில்லை என்று வேதனை தெரிவித்தார். அனைவருக்கும் கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது காமராஜர் என்றும், கல்விக்கடன் திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி என்று மார்த்தட்டி சொல்லுவோம் என்றும் கூறினார்.
மூன்று ஆண்டுகள் திமுக அரசு ஒப்பிட்டு பார்த்து வாக்களியுங்கள். எங்கள் முயற்சியில், என்னுடைய முயற்சியில்
உங்களுக்கு புதுசு இல்லை. இப்ப இந்த இடத்துல நிக்கிறோம்னா இந்த லைட்டையும் கொடுத்தது அவங்க தான். இது போகல, இது போல இந்த ரெண்டாயிரத்தி
இந்த நாட்டிலே ஜனநாயகம் பிழைத்திருக்குமா இல்லையா என்ற கவலை எனக்கு வந்திருக்கிறது. ஒரு நாடு ஏற்றுக்கொள்கிறோம், ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாடு ஒரு மொழி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாடு ஒரு கலாச்சாரம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாடு ஒரு மதம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாடு ஒரு வழிபாடு முறை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வட மாநிலங்களையும் தென் மாநிலங்களையும் இன்று பிரித்திருப்பது இந்த கொள்கை போராட்டம் தான். வட மாநிலங்களிலே ஒரு மொழி இந்து, ஹிந்தி, ஒரு மதம் இந்து, ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு என்று ஏறத்தாழ வட மாநிலங்களிலே, இந்தி பேசும் மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி அதை ஆக்கிரமித்துக் கொண்டு இதை நிலைநாட்ட முயற்சிக்கிறது.
தென்னாட்டுக்குள்ளே நுழைய பார்த்தார்கள், நுழைந்தார்கள். மீண்டும் கர்நாடகத்தில், தெலுங்கானாவில் அவர்களை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டோம். தென்னாடு என்பது, தமிழ்நாடு என்பது ஜனநாயக பூமி, அமைதி பூமி, வடநாட்டை போல கலவர பூமி அல்ல. இங்கே வெறி பேச்சுக்கள், பகை.